ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வெல்லம் அதுக்கப்புறம் வேர்க்கடலை இந்த ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியண்ட்டை மட்டும் யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான அதே நேரத்தில் நல்ல ஹெல்தியான ஒரு laddu recipe எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதை பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஐம்பது கிராம் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதோடைய ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன். அடுத்ததாக அதே அளவுக்கு ஐம்பது கிராம் அளவுக்கு நான் வெல்லம் வந்து பொடி பண்ணி எடுத்திருக்கேன். அதாவது வெல்லத்தை வந்து நல்லா பொடியாக நறுக்கிட்டு அதை வந்து ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். இப்போ இது ரெண்டுத்தையும் பயன்படுத்தி ஒரு சூப்பரான laddu ஹெல்த்தியாக ஈஸியாக ஃபைவ் மினிட்ஸில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த laddu recipe பண்ணுறதுக்கு முதல்ல வறுத்த வேர்க்கடலையை ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃபைன் பவுடராக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வேறு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதே மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய வெல்லத்தை ஆட் பண்ணிவிட்டு இதையும் வந்து நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த வேர்க்கடலை பொடியை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வெல்லமும் வேர்க்கடலையும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம அரைச்சிக்கணும். பாருங்கள், இது ரெண்டும் வந்து நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகி அரைஞ்சி வந்திருக்கு. இப்போ இதை வந்து வேறு ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதில் வந்து கொஞ்சமாக ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஆப்ஷனல், வேண்டானா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ இது வந்து laddu பிடிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து laddu பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பெருசாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் நிறையாவே எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா உள்ளங்கையில் வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து இதை வந்து laddu பிடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். கரெக்டாக பால் மாதிரி ரவுண்டாக வந்துடும். ஒருவேளை இந்த laddu வந்து அப்படியே பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் லைட்டாக மட்டும் கையில் வந்து நெய் அப்ளை பண்ணிவிட்டு இதை laddu பிடிச்சி பாருங்கள். இது நார்மலாக நம்ம கையில் அழுத்தம் கொடுத்து laddu பிடிச்சோம்னாலே இது கரெக்டாக தான் வரும். இன்கேஸ் வரல கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா அப்போ மட்டும் லைட்டாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு பிடிச்சி பாருங்கள், கரெக்டாக வந்துடும். ஈஸியாக இருக்கும் பிடிக்கிறதுக்கு. இதே மாதிரி மீதமுள்ள எல்லா லட்டுகளையுமே நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து சும்மா ஒரே ஒரு லட்டுக்கு மட்டும்தான் அது லைட்டாக நெய் அப்ளை பண்ணி நான் பிடிச்சி காமிச்சேன். இது எல்லாத்தையுமே வந்து நான் வெறும் கையிலேயே தான் வந்து laddu பிடிக்கிறேன். இது ஈஸியாக தான் இருக்கும் பிடிக்கிறதுக்கு. அவ்வளோதான், நம்மளுடைய ஈஸியான நல்ல ஹெல்த்தியான laddu வந்து நமக்கு கிடச்சிருச்சு. நான் ஐம்பது கிராம் வேர்க்கடலையும் ஐம்பது கிராம் வெல்லமும் எடுத்திருந்தேன். அதுக்கு வந்து எனக்கு மொத்தமாக ஏழு laddu வந்து கிடச்சிருக்கு. பாருங்கள், இந்த laddu வந்து எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்ட்டு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.